இப்போ மாங்காய் காய்ச்சிருக்குது. என்ன சொல்கிறதுன்னு தெரில. எந்த வருஷமும் இந்த மாதிரி இருந்ததில்லை. இந்த வருஷம்தான் இந்த மரம் நிறைய காய்ச்சிட்ருக்குது. இதுக்கு பொதுவாக கிராமத்தில் ஒரு சொல்லுவாங்க, காலம் கெட்டாப்புல காய்க்குது, இல்லை காலம் கெட்டாப்புல மழை பெய்யுது, அது மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த வருஷம் என்னன்னு தெரியல. காலம் கெட்டாப்புல அக்டோபர் நமக்கு மாங்காய் காய்ச்சிட்ருக்குது. அந்த மாதிரி மழையும் கிட்டத்தட்ட இருபது நாளாக நமக்கு தொடர்ந்து பெஞ்சிட்டே இருக்குது. உழவு ஓட்டுறதை கூட விட மாட்டேங்குது ஈரப்பதம். காலங்கெட்டாப்புல ஏதோ நடந்துகிட்ருக்குது. அதை கிராமத்து இதில் சொன்னோம்னா கொஞ்சம் சொல்கிறவங்க அதை வந்து பருவநிலை மாற்றம் இந்த மாதிரி நிறைய சொல்லுவாங்க. இருபது நாளாக பெஞ்சிட்ருக்கிற மழைக்கு நம்ம தோட்டத்தில் இருக்க தேன் கூட்டில் இருக்க தேனீல கூட நிறைய பறந்து விட ஆரம்பிச்சிடுது. இன்னும் கொஞ்ச நாள் இந்த தேன் கூட்டை காலி பண்ணிட்டு வேறு ஏதாவது இடம் தேடி போனாலும் போயிடும் போல். அந்தளவுக்கு மழை நமக்கு பெஞ்சிட்ருக்குது. இதெல்லாம் தோட்டத்தெல்லாம் ஓட்டிகிட்டு வேறு ஒரு பயிர் நம்ம வீட்டு தேவைக்கு காய்கறி வைக்கலாம்னு பார்க்குறோம். அதுக்கே உழவு ஓட்ட விட மாட்டிருக்குது இந்த கிளைமேட்.